Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டைம், கம்மியான டைமில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம வந்து எடுத்துருக்கிறது ரவை தான். ஓகேங்களா? எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அரை கிலோனா அரை கிலோ எடுத்துக்கோங்க, கால் கிலோ அந்த மாதிரிலாம் வேண்டாம். நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அது வந்து வறுக்காத ரவை. நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, வறுக்கிற ரவையா வறுக்காத ரவையா? இது வறுக்காத ரவை தான். அந்த ரவைக்கு எந்த டம்ளரில் நீங்கள் அளவு எடுத்தீங்களோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. எப்போவுமே எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் ரவையை பொறுத்த வரைக்கும் ஊற வச்சு தான் நம்ம செய்வோம். ஓகே, அப்போ தான் அது வந்து நல்லா அப்சர்வ் ஆகி ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ நமக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னன்னா அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் எப்படி வாங்கிட்டு பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பட் தண்ணி ஊற்றுன மாதிரியே தெரியல பாருங்க. ஃபுல்லாக ரவை வந்து இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கோங்க. சரியா? இதை அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பாருங்க இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கிடையாது, ஆனால் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் தண்ணிலாம் ஊற்றலை, பட் நம்ம அரைச்சோடனே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கும். இதை திரும்ப அதே பவுலுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை பாருங்க, பார்த்துக்கோங்க. திரும்பியும் சொல்கிறேன், தண்ணி எதுவும் ஊற்றலை. எடுத்துக்கோங்க. மாவெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து நீங்கள் ஒரு கப்பு, நான் இந்த பாருங்களேன், இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் நான் வந்து எடுத்திருந்தேன். ஓகே, அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். சீனி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் சீனி போடுறதுக்கு முன்னால் இங்கே பாருங்களேன், கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் வந்து நம்ம எப்போவுமே நான் வச்சுருப்பேன். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல ஒரு வாசனைக்கு ஏலக்காய் பவுட்ரு. கூடவே இங்கே பாருங்களேன், நான் முந்திரி பருப்பு, அதாவது கேஷ்நட் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக உடச்சி போட்டுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்கண்ணே. அப்போ வாயில் கடிப்படும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சுருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும், அவ்வளோதான். அதுக்கு முன்னால் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. எந்த ஆயில் ஊற்ற போகிறோமோ அந்த ஆயிலை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அது நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு கேஷ்நட்டுங்க பாருங்கள், கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த சர்க்கரை சீனியை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டாம். மிக்சியில் பவுடர் பண்ணி ஈஸியாக நம்ம கலந்துடான்னு நினைக்கிறீங்க. ஒரு பாதி மட்டும் நான் முதல்ல போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு கலருங்க. இது ரவையில் பண்ணக்கூடிய ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நல்லா கலர கலர உங்களுக்கு வந்து நல்லா என்ன ஆயிரும் பாருங்க. ஒரு உங்களுக்கு கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் கூட இன்னைக்கு கொஞ்சம் ஒரு முக்கால் போட்டுக்கிறேன். ரொம்ப போட்டால் அப்புறம் அப்பா சாப்பிட மாட்டாங்க.
தேவைன்னா ஃபுல்லாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, ஏன்னா சர்க்கரை போட்டோடனே இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்களா மாவு எப்படி மெல்ட் ஆகுதுன்னு. அதனால தான் நான் சொன்னேன் தண்ணி எதுவுமே நீங்கள் ஊற்றிடக்கூடாது. தெரியாமல் நான் தண்ணி ஊற்றி அதை கழுவி ஊற்றுறேன். எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா மிக்சியில் அரைச்சோன்னா மிக்சியை கழுவி நம்ம தண்ணி ஊற்றும் பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து தண்ணி ஊற்றிடாதீங்க. எப்போவுமோ நம்ம சர்க்கரை போட்டோன்னா சர்க்கரையை மெல்ட் ஆகும். இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டேன். தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா கிளற கிளற உங்களுக்கு வந்து சீனி நல்லாவே மெல்ட் ஆயிரும். மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கா? இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிட்டு எண்ணெய் வந்து இப்போ நம்ம நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு பாத்திரத்தை கொஞ்சம் பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நிதானமாக ஊற்றுங்க.
இது பேர் என்னது?
இதுக்கு பேர் வந்து நம்ம வச்சுக்க வேண்டியதான் ஒரு பணியாரம்னு வச்சுக்கோங்க, ரவை பணியாரம். அதை நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணவே செய்யாதீங்க, அப்படியே விட்டுருங்க ரெண்டு நிமிஷம். அது தன்னாலேயே மேலே நமக்கு எலும்பி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மாற்றி போடணும். அது வரைக்கும் அப்படி விட்டுருங்க.
இப்போ இதுல தண்ணி அதிகமா ஆட் பண்ணி என்ன பண்ணுவீங்க? தெரியாம ஆட் பண்ணிட்டோம்.
தண்ணி தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது.
பண்ணிட்டா
பண்ணிட்டா என்ன பண்ணணும்?
ரவை ஆட் பண்ணலாமா?
ரவையை வேணால் ஆட் பண்ணலாம், பட் ரவை வந்து ஊறி இருக்காதுல்ல. திரும்ப கொஞ்ச நேரம் ரவையை ரவையை கொஞ்ச நேரம் ஊற வச்சு திரும்ப அடிச்சு தான் இதுக்குள்ளே போடணும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதை பாருங்க எப்படி உப்பிட்டு வந்துட்டா ஃப்ளஃபியா. இந்த மாதிரி நீங்கள் வந்து கையே வைக்காமல் இருந்தீங்கன்னா அழகாக ஊறிட்டு வந்துடும். இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, அப்படி மேலேயே எலும்பிடும். அதுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையே வைக்காமல் இருந்தீங்கன்னா எப்படி மேலே வந்துச்சா, சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் வந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மெதுவாக மாற்றி போடணும். சூப்பர், நல்லா இருக்குல்ல? இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் தெரியும். என் பையன் வந்து எடக்கு மடக்கா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கான், சரியா? ஆனால் அதுக்கும் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும், நம்ம ரெடியாக இருக்கணும். அவன் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு நம்ம ரெடியாக இருந்துக்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம்.
இது எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
ஆ இது வச்சுக்கலாம், இது ஒன்றும் கெட்டு போகாது. ஏன்னா இதில் வந்து நம்ம தேங்காய் எதுவுமே போடல பார்த்தீங்களா, ரவையும் சர்க்கரையும் தான். ஸோ ரெண்டு நாள் மூணு நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஆனால் நான் வந்து செஞ்சிருக்கிறதெல்லாம் ஒரே நாளில் எங்களுக்கு முடிஞ்சிடும். பார்த்தீங்களா? சூப்பராக வந்துட்டா.
சரி, ஆமா, கையை தூக்கி வச்சா சுடதான் செய்யும்.
ஆ சுடுது கேட்டு கொஞ்சம். ஆமாம், நான் கரண்ட் இல்லாமல் ஒரே கரண்டில் வேலையை பார்த்தேன். அந்த கரண்டி அங்கே கிடக்குது. இதை எடுத்து ஆயில் கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு வடிஞ்சிக்கிட்டோம். ஆயில் வடிஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க, ஓகே? நம்மளுடைய ரவை அப்பம் சொன்னாலும் சரி தான், ரவை பணியாரன்னு சொன்னாலும் சரி தான், ஊத்தாப்பம் கிடையாதுடா இது.
ஊத்தாப்பம்.
செமையாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கேஷ்நட் ரொம்ப வந்து உங்களுக்கு நல்லா கேஷ்நட்லாம் போட்டிருக்கோம். ஆனால் வந்து சீனி போட்டிருக்கோம். அதாவது சுகர் பேஷண்ட் சாப்பிடாதீங்க, சரியா? இதுக்கு வந்து நாட்டு சக்கரை, ஆ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம்.
அப்ப ப்ரௌன் சுகர் போட்டா பாகு எடுத்து ஊத்துருமா?
பாகு இல்லை, அது வேறு, நாட்டு சக்கரை வேறு, வெல்லம் வேறு. வெல்லத்துக்கு சக்கரை வேறு, நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க அப்படின்னா, சரியா? நம்மளுடைய பணியாரம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி சிம் பண்ணிட்டு பக்கத்தில் கொஞ்சம் இப்படி பக்கத்தில் கொண்டு போயிட்டு இப்படி மெதுவாக ஊற்றுங்க.
மீதி இருக்கிறதுல பாருங்க, அப்படி காமி எப்படி வருதுன்னு. அப்படியே மேலே எலும்பி வரும் உங்களுக்கு. ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வரும் பாரு. இப்படி ப்ரௌன் கலர் சைடில் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் கரண்டியே உள்ளே போடணும், திருப்பி போடுறதுக்கே. அப்படி மெதுவாக இன்னும் கூட கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இந்த ரெண்டு நிமிஷம் ஆனால் தான் மேலே வரும். அவ்வளோதான். ஐ சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி மீதி எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ லாஸ்ட்டில் வந்து எல்லாமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சூடாக இருக்குது Rava Paniyaram ரெடி ஆகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் வந்து பண்ணுறேன். ஒரு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது சாப்பிட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ரெசிபிலாம் நீங்கள் செஞ்சு அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ரவையும் கேஷ்நட்டில் மட்டுமா ரொம்ப டாசமாக இருக்குது. நான் எண்ணெய் அதுக்கப்புறம் ஊற்றவே இல்லை பாரு. அந்த சட்டியில் இருக்க எண்ணெய் இன்னுமே உங்களுக்கு இவ்வளோ இருக்குது. ஒரு பிட்டு கூட நான் ஊற்றவே இல்லை. இது கெட்டு போகாது. அங்கே வச்சு ஸ்வீட் சாப்பிடணுங்கிறப்ப இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ரவையில் செஞ்சிருக்க ஸ்வீட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கட்டாயமான நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செய்யலாம். செம்ம சூப்பரான இந்த ரெசிபியை சாரி ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.